ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஆனந்த வாழ்வு தரும் ஆகஸ்ட் மாதம் கன்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்கள், என்ன ஆனந்தத்தை அள்ளி வழங்கப் போகின்றது இந்த மாதம் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட உங்களுக்கு அனைத்து கிரகங்களுமே சாதகமான சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க. 9ல செவ்வாய் இருக்கப்படாது அப்படின்னு சொன்னாலும் கூட உடன் குருங்கிற கிரகம் சேர்ந்து இருக்கிறதுனால அந்த 9ஆம் இடமும் பாதிப்புக்கு உள்ளாகாமல் தப்பித்து கொண்டது. மேலும் அது வீடு கொடுத்த சுக்கிரன், உங்களுக்கு பாக்கியாதிபதி சுக்கிரனும் 12ஆம் இடத்துல தான் சூன்யமாகி இருக்கின்றார். ஆக கிட்டத்தட்ட அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலையில் இருக்கின்ற காரணத்தினால இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து உங்களுக்கு அனைத்து வகையிலும் நல்ல முன்னேற்றத்தை, அந்த கன்னிராசியிலே பிறந்தவங்களுக்கு சனி 6ஆம் இடத்து சனி வந்து முழுமையாக வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குகின்றது. இப்போ முழுமையாக வரிசையாக பார்க்கலாம். ராசி நாயகன் புதன் வந்து 11ஆம் இடத்துல சூரியனோடு ஐக்கியமாகி வக்ராஸ்தமனத்தோடு இருக்கின்ற காரணத்தினால எடுத்த காரியங்கள் வந்து எந்த தடையும் இல்லாமல் சிறப்பாக உறுதியாக முன்னேற்றமாக நடந்து செல்லும். அதோடு சூரியனும் கூட இருக்கின்ற காரணத்தினால அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் எப்பேற்பட்ட ஒரு சிக்கலும் உங்களுக்கு அத்தபடியாக விலகி ஒரு நல்ல ஒரு முறையான ஒரு பாதிப்பை தள்ளிவிட்டு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக அது விளங்கும். ஆக 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற ராசி நாயகன் வக்ராஸ்தமனம் பெற்றதோடு சூரியனையும் இணைத்து கொண்டு இருக்கின்ற காரணத்தினால அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் முழுமையாக வெற்றி பெறும். அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் உள்ளவர்கள், வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்ல சந்தர்ப்பம், உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பமாக இந்த காலகட்டம் விளங்குகின்றது. இதில் 10ஆம் இடத்துல வந்து சந்திரனும் 10க்குரிய புதன் 11ஆம் இடத்துல பரிவர்த்தனை பெற்றிருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் ஒரு திடீரென்று எதிர்பாராத சர்ப்ரைஸாக உங்களுக்கு பதவி உயர்வு நிச்சயமாக உண்டு, எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் ஏற்கனவே ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, பதவி உயர்வு கிடைக்காமல் மனசு வெந்து நொந்து நூலாகி போய்கிட்டு இருந்தீங்க, மனசு ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக சர்ப்ரைஸாக பதவி உயர்வு அண்டு பதவி மாற்றம் என்பது உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாமல் சம்பள உயர்வு, பெருவாரியான சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். அப்படிப்பட்ட யோகம் 10ல சந்திரன் இருக்கின்ற காரணத்தினால அதோடு 10ஆம் இடத்துக்குரியவன் 11ஆம் இடத்துல சூரியனோடு ஐக்கியப்பட்டு பரிவர்த்தனை பெற்றிருந்த காரணத்தினால இந்த அரசியலில் உள்ளவர்களுக்கு வந்து இது வந்து பதவிகள் தேடி வரக்கூடிய காலகட்டம்.
சாதாரண உறுப்பினராக இருந்தவர்களுக்கு கூட ஒரு மாவட்ட கழகம், அதாவது மாவட்ட நிர்வாகி அப்படிங்கிற ஒரு அமைப்பை கூட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆக இதில் வந்து அரசியல் அமைப்பு உடையவர்கள், அதே போல் கட்டடத்துறையில் உள்ளவர்களுக்கு இது வெகுமதியான ஒரு மாதமாக இது அமைந்திருக்கின்றது. அதே போல் உத்தியோகஸ்தர்களுக்கு, அரசு உத்தியோகங்கள், பிரைவேட்டில் உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கும் கூட இந்த மாதத்தில் வந்து சரியான ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். அதான் ஆனந்த வாழ்வை வந்து கிட்டத்தட்ட 99% உங்களுக்கு தான் ஆனந்தத்தை அள்ளி வழங்கக்கூடிய மாதமாக இது அமைந்திருக்கின்றது. இனி வரிசையாக பார்க்கலாம். ராசி நாயகன் புதன் வந்து 11ஆம் இடத்துல சூரியனோடு புதன் அந்த உட்கார்ந்திருக்கிறாரு. வக்ராஸ்தமனத்தை பெற்று அமர்ந்திருக்கின்றார். லக்கணத்துல வந்து கேது என்ற கிரகம் இருக்கின்றது. ராசியில கேது இருந்துச்சுன்னு சொன்னா வாழ்க்கை வெறுத்து போயிருங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு அது. அப்படிப்பட்ட கேது ஏற்கனவே கொஞ்சம் மனசை ரொம்ப நோகடிச்சிருக்கணும். உங்க சொந்த பந்தங்களாலேயே அந்த உங்களுக்கு வெறுப்பு ஏற்படக்கூடிய சம்பவங்கள் நடந்திருக்கும். இதுக்கு கொஞ்சம் காலத்துக்கு முன்னால் அவங்கள விளக்கவும் முடியாது, வச்சிருக்கவும் முடியாது. அதாவது உட்காரவும் முடியலை, நிற்கவும் முடியலை, படுக்கவும் முடியலைங்கிற கதையில் விளக்கவும் முடியாமல் வச்சிருக்கவும் முடியாமல் தட்டழிந்து கொண்டு வந்த உங்களுக்கு ஒரு மாற்றத்தை, ஒரு திடீர் திருப்பத்தை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். எது உங்களுக்கு ஆகாது என்று நினைக்கின்றீர்களோ அது அந்த காரியம், அந்த உறவினர் சம்பந்தப்பட்ட காரியம் இந்த மாதம் தானாகவே விலகி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக பழி உங்களுக்கு வந்து சேராது, அது அவங்களாகவே விலகி கொள்கிறார்கள். ஆகையினால இந்த மாதம் அந்த கேது என்னன்னு சொன்னால், ராசியில் அமர்ந்த கேது ஏற்கனவே ரொம்ப வருத்தத்தை கொடுத்து வந்தவர் குருவின் பார்வையை பெற்ற உடனே அது அப்படியே தலைகீழாக மாறி, இந்த குருவின் பார்வை வந்து அதீத பார்வையாக இப்போ விழுகின்றது கேது. இவ்வளவு நாள் விழலையானா விழுந்துச்சு. எப்பயுமே பார்வையில் வந்து ஒரு ஏற்ற இறக்கத்தோடு சில பார்வைகள் அமையும். அது எல்லா நேரத்திலையும் ஒரே விதமான பார்வையாக இருக்காது. முன்ன பின்ன சைடு பார்வை, பக்க பார்வை, நேர் பார்வை, ஓரஞ்சாரம் பார்வை, இப்படியெல்லாம் அந்த பார்வைகள் அமையும். நாமளே சில சமயம் பார்ப்போம். ஒருத்தரை நேருக்கு நேரம் சந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கூட தலை குனிஞ்சிக்கிட்டு பார்க்குறது, தலையை மேலாக தூக்கிக்கிட்டு பார்க்குறது, சைடு பார்வை பார்க்குறது, இப்படியெல்லாம் நம்ம பார்ப்போம். அதே போல் குருவுக்கும் அதே போல் எல்லா கிரகங்களுக்கும் அந்த பார்வையில் வந்து அழுத்தம் கொடுக்கக்கூடிய கட்டங்கள் சில சமயங்களில் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த ஆகஸ்ட் மாதத்தின் ஆரம்பத்திலேயே செவ்வாயுடன் சேர்ந்த குரு வந்து அழுத்தமான பார்வையாக கேதுவை பார்க்கின்ற காரணத்தினால கேதுவுக்கு வந்து கொஞ்சம் உஷாராகிறது. ஒரு உணர்ச்சி மயமான ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டு அது இயற்கையின் தன்னுடைய இயற்கை தன்மையை மாற்றி அமைத்து கொள்ளக்கூடியதாக அமைகிறது. அப்போ அதனுடைய இயற்கை தன்மை என்ன? வெறுப்பு, சன்னியாசியாக போக வேண்டிய நினைப்பு, பற்றற்ற ஒரு நிலை, துறவரம் மேற்கொள்ளுதல், பக்தி பக்தி பக்தின்னு அப்படியே பக்தி மார்க்கத்தில் போகிறது. யோ, குடும்பஸ்தனா வந்துக்கிட்டு பக்தி வேஷம் போட்டுக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தா எப்படியா குடும்பத்தை கவனிக்கிறது அப்படிங்கிறதாக மற்றவங்க நினைப்பாங்க குடும்பத்தில். அப்படிப்பட்ட ஒரு வெறுப்புணர்ச்சியை வந்து அந்த கேது வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பார். அதான் மோட்சக்காரகன் அப்படின்னு அவருக்கு பேர். மோட்சக்காரன் என்ன செய்வார்? மோட்சத்தை வழங்குவதற்கு அடித்தளம் இடுவார். அடித்தளம்னா என்ன? வாழ்க்கையில் அடிமேல் அடி அடித்து துவைச்சு புழிஞ்சு எடுத்தாச்சுன்னு சொன்னால் ஒருத்தருக்கு வந்து அறிவுபூர்வமாக எல்லா சித்தாந்தங்களும் விளங்க ஆரம்பிச்சோம். நிறையா அதாவது சன்னியாசிகள் பூராமே இந்த காலத்தில் நிறைய சன்னியாசிகளாக தெரிகின்றவர்கள் பூராமே வாழ்க்கையில் பெரும்பாலும் அடிப்பட்டவர்களாக தான் இருப்பாங்க. இதுக்கு மேலே அடிபட்ட முடியாதுன்னு நினைச்சவங்க தான் வீட்டை விட்டு ஓடி போயிடுறது. சன்னியாசி கோலத்தில் போய் அங்கங்கே தெரியுது. இந்த இடத்துல இருந்தால் தானே தெரியும். இந்த இடத்த விட்டு ஒரு வேற மாநிலம் ஒரு 100 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டருக்கு அப்பால போயாச்சுன்னு சொன்னால் யாருன்னு தெரியாது. அது ஏதோ ஒரு சாமியார் அப்படின்ட்டு போயிடுவாங்க மக்கள். அதே போல் அங்கிட்டு உள்ளவங்க இந்த பக்கம் வந்துடுவாங்க, இந்த பக்கம் உள்ளவங்க அந்த பக்கம் போயிடுவாங்க. இப்படியுமாக அதை மனசை வந்து பேதலிக்க செய்து விடுவார் அந்த கேது. இந்த கேதுவுக்கு வந்து பாக்கியத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய குரு வந்து அழுத்தமான ஒரு பார்வையை வழங்கும் பொழுது குருவின், அதாவது கேதுவின் தன்மை வந்து தன்னிலை மாற்றப்படுகின்றது. இதற்கும் ஆசாபாச உணர்வுகளை கொடுக்கக்கூடியதாக அந்த குரு பகவான் கொடுத்து விடுகிறார் அந்த பார்வை. ஆகையினால உங்களை பொறுத்த மட்டில் அந்த ஆசாவாசங்கள், வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி இவைகளெல்லாம் மறைந்து அந்த தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த சொந்த பந்தங்கள் என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் விழித்து கொண்ட உங்களுக்கு, விழி பிதுங்கி நின்ற உங்களுக்கு இப்பொழுது தானாகவே விலகும் பொழுது உங்களுக்கு ரெட்டிப்பு சந்தோஷமாக ஆகிவிடுகின்றது. அதுதான் இன்றைய ஆகஸ்ட் மாதத்தினுடைய தன்மை. ஆக கேது உங்களுக்கு வந்து எது கெட்டதோ அதை உங்களிடமிருந்து விலக்கி வைத்து விடுகின்றார். சரி, அதிபன், அந்த ராசிக்கு அதிபனாகிய புதன் சூரியனோடு சேர்ந்துட்டார். அது சூரியனோட சேர்ந்தாச்சுனாலே அவருக்கு பலம் அதிகமாகும். அப்படிப்பட்ட தன்மை அவருக்கு புதனுக்கு. எப்பயுமே அவர் பெரும்பாலும் சூரியனை ஒட்டியே தான் போயின்னு இருப்பார். சுக்கிரனும் கிட்டத்தட்ட அதே போதெல்லாம் போக்கு தான் போய்கிட்டு இருப்பார். பெரும்பாலும் சுக்கிரனாவது முன்ன பின்ன இருப்பார். புதன் வந்து அப்படி இல்லை, சேர்ந்தே தான் பயணம் பண்ணுவார். ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் முன்ன பின்ன வந்துடுவார். இப்போ சூரியனோடு இணைந்து இருக்கின்றார் சரத்தில் 11ஆம் இடத்துல, சர வீடு. ஆக உங்களுக்கு அலைச்சல் திருச்சல் அதிகமாகத்தான் இருக்கும். காரணத்தோடு அலைச்சல், பணபலம் நிறைய கிடைக்கும். ரெண்டுக்குரிய சுக்கிரன் 12ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். ரெண்டாம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல, லக்னேசன் லக்னத்துக்கு 11ல, ரெண்டு கூடையும் ரெண்டாம் இடத்துக்கு 11ல, ஒன்பதாம் இடத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருக்கின்ற காரணத்தினால பணப்புழக்கம் ரொம்ப சரளமாக புழங்க ஆரம்பிக்கும். இதுவரையிலும் ஒரு நாளுக்கு வந்து ஒரு 5000 10,000 புழங்கிக் கொண்டிருந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ 50,000 1 லட்சம் 2 லட்சம் இப்படி புழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக மாறிவிடும். அது பணம் யார் பணமும் உங்கள்கிட்ட வந்து கொடுத்து வைக்கவும் சில பேர் வருவாங்க. ஏன்னா நாணயம் மிக்க நம்பிக்கை உடைய ஒரு நபர் யாருன்னா கன்னி ராசிக்காரங்க.
அதுவும் வியாபாரத்தன்மையில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ராசிக்காரங்க, அடிப்படை வசதிகள் பெரும்பாலும் இருக்கும். கன்னி ராசிக்காரங்களில் ஒரு சிலர் போடுறாங்க உயிர் மட்டும்தான் சாமி மிச்சம் இருக்குது அப்படின்னு. அது ஜாதகத்தினுடைய அது அடிப்படைத்தன்மை ஆராயணும். அங்கே வேற ஏதோ ஒரு சாபக்கேடு இருக்கும். அந்த சாபக்கேடு என்னன்னு பார்த்தா அது தீர்த்து வைத்தால் அது சரியாக போயிடும். ஆக பொதுவாக கன்னிராசிக்காரங்கள் எல்லாம் எப்பயுமே பஞ்சம் என்பது அவர்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. அடித்தளம் வசதிகள் எப்பயுமே இருக்கும். அதுதான் கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசியிலே பிறந்தவர்கள் வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்கன்னு ஒருத்தரையும் சொல்ல முடியாது பெரும்பாலும். அது வந்து அடிப்படை வசதிகள் வந்து எப்பயுமே இயல்பாகவே அது அமைந்து விடும். அப்படிப்பட்டவங்க தான் கன்னிராசியில் பிறக்க முடியும். அப்படிப்பட்ட ராசியான உங்களுக்கு வந்து ராசியில கேது இருப்பது ஒரு யோகம். அந்த கேதுவை குரு பார்த்துண்டிருப்பது அதை விட ஒரு யோகம். ராசி நாயகன் 11ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே தொட்டது தொலங்கும் விளங்கும் விருத்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம். என்ன தொட்டாலும் பொன்னாகக்கூடிய காலகட்டம். நீங்கள் எதை எடுத்து வியாபாரம் செய்தாலும் 1க்கு 10 லாபங்கள் பெருகும். 10க்குடையவன் 11ஆம் இடத்திலும் 11க்குடையவன் 10ஆம் இடத்திலும். அதை பொதுமக்களுடைய அபிலாசைகள், பொதுமக்களுடைய பணம் தாராளமாக உங்களிடம் வந்து புழங்கும். அது வந்து வியாபாரத்தில் தான் அப்படி வரும். தொழில் வியாபாரத்தில் அந்த பணப்புழக்கம் அதிகமாக புழங்கக்கூடிய கட்டம். உத்தியோகத்தில் உள்ளவங்களாம் கன்னிராசிக்காரங்க பெரும்பாலும் கம்மியாக இருப்பாங்க, வியாபாரத்தில் அதிகமாக இருப்பாங்க, தொழிலில் அதில் கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க. உத்தியோகம் ஒரு 20% அப்படின்னு சொன்னால் அந்த தொழில் பண்ணுறவங்க வந்து ஒரு 30% இருப்பாங்க. அதே வியாபாரம் பண்ணுறவங்க வந்து இந்த 20, 30, 50 ரூபா 50% அவங்க இருப்பாங்க. அப்படித்தான் அந்த கன்னி ராசியில் பெரும்பாலும் அமையும். கன்னி லக்னத்துக்காரர்கள் அந்த மாதிரி தான் பெரும்பாலும் அமையும். அதே போல் அடுத்து 11ஆம் இடத்துக்குரியவன் 10ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால பொதுமக்கள் இந்த சிட் பண்டு நடத்தக்கூடியவங்கள்லாம் பெரும்பாலும் பெரிய பெரிய கைகள்லாம் தோற்று போயிருப்பாங்க. தோற்று போயிருப்பாங்க என்ன, கொண்டுட்டு ஓடி போயிடுறது தானே கணக்கு. அதுதானே மக்கள் வந்து ஏமாந்து போயிருந்தாங்க. கன்னி ராசிக்காரர்கள் பெரும்பாலும் அப்படி செய்ய மாட்டாங்க. அந்த நாணயம் நம்பிக்கைக்கு உரிய ராசியாக கன்னி ராசி எப்பயும் விளங்கும். சொன்னா சொன்னதுதான் ஐயா அப்படிங்கிற கணக்கில் வாக்கு கொடுத்தா மாற மாட்டாங்க. அப்படிப்பட்ட நேயர்கள் தான் கன்னி ராசிக்காரங்க. அந்த கன்னி ராசி வந்து இந்த மாதிரி அந்த பணம் ஃபைனான்ஸ் செய்யக்கூடிய அமைப்பில் வந்து பெரும்பாலும் வெற்றிகளை அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக விளங்கும். அடுத்தபடியாக 12க்குரியவன் 11 உட்கார்ந்துருக்கான். 12 குடையவன் 11 உட்கார்ந்தா செலவுகள் அதிகமாக வந்த போதிலும் கூட வரவுகள் செலவை மிஞ்சிய வரவுகளாக இருக்கும். பொதுவாக 12 குடையவன் தான் 11 இருக்கிறார். 11 குடையவன் 12 போயிடலாம். ஆகையினால செலவுகளை விட வரவுகள் அதிகமாகவே இருக்கும். செலவு நாளுக்கு நாள் இந்த லோகத்தில் வந்து எப்பயுமே செலவுகள் கூடிண்டே தான் போகும்.
அதை விட வரவுகள் அதிகமாக வந்தால் அது யோக ஜாதகம், நல்ல ஜாதகம், லட்சணகரமான ஜாதகம்னு வச்சுக்கிடலாம். அதுக்கு தகுந்தவாறு நம்மளுடைய ஜாதக அமைப்பு அமையணும். இங்கே 11 குடையவன் 10லையும், 10 குடையவன் 11லையும், 12 குடையவன் 11லையும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆகையினால நல்ல லாபங்களை எதிர்பார்க்கலாம். சேமிப்புகள் உயரும். தங்க நாணயங்களாக பணம் உடையாக சேமிப்புகள் உயரக்கூடிய ஒரு வாய்ப்பு. 2 9 அதிபதியாகிய சுக்கிரன் 12ஆம் இடத்துல தோப்பனாருக்காக செலவுகள் ஏற்படத்தான் செய்யும். இது வந்து 9 குடையவன் 12 அப்படிங்கும்போது அந்த தோப்பனார் வர்க்கத்திற்காக செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய காலகட்டம். 2 குரியவன் 2ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல நிற்கின்றாங்கன்னா தனம், குடும்பம், வாக்கு ரொம்ப சிறப்பாக விளங்கும். குடும்பத்தில் வந்து பண சேமிப்புகள் அதிகமாக தொடங்கும். வாக்கு வன்மை சிறப்பாக விளங்கும். கொடுத்த வாக்கு எப்பயுமே மீறாமல் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். 9 குடையவன் அந்த மாதிரி 12ல் இருந்த காரணத்தினால சுபகாரியங்களுக்காகவும் தோப்பனார் வர்க்கங்களுக்கு கடன் கொடுத்து உதவக்கூடிய ஒரு நிலை, அல்லங்கில் இனாமாக கொடுக்கின்ற நிலை. இந்த கடன் கொடுக்கின்ற வேலையை நிப்பாட்டியிருக்கு. ஏன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து உறவினர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய கடன் வந்து பெரும்பாலும் நிரந்தரமாகாது. ஏனென்றால் உறவினர்களுக்கு கடன் கொடுத்தால் திரும்ப வருவது கஷ்டம். அதுவும் போக கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ 6ஆம் இடத்துல சனி ஓஹோன்னு இருக்கு. இது கழிஞ்சு 7ஆம் இடத்துக்கு வர்றச்சே அந்த கடன் கொடுத்தவர்களோடு மல்லு கட்ட வேண்டியிருக்கும். அந்த யார் அப்படின்னு சொன்னால் தோப்பனார் வர்க்கத்தவர்களால் தான் இருக்கும். மற்ற பிற அந்நிய ஜாதி அந்நிய மதத்திற்காக உள்ளவர்கள்ட்ட கொடுத்தேன்னு சொன்னால் வசூலாயிரும். அந்த சொந்த பந்தங்களிடையே கொடுக்கும் பொழுது மனக்கசப்பு தான் ஏற்படும். மனக்கசப்பு ஏற்படுவதோடு நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப வரப்போறதில்லை. ஆகையினால அந்த கடன் என்பதை விட நீங்கள் இலவசமாக கொடுத்து நன்கொடையாக கொடுத்து விடுவது பெட்டர். அது அதோட முடிஞ்சிடும். 1 லட்சம் கேட்குறாங்களா, 20,000 50,000 10,000 கொடுத்து அதோடு முடிச்சுக்கங்க. அப்படி பண்ணீங்கன்னு சொன்னால் உங்கள் பேர் காப்பாற்றப்படும். அதே போல் ஜாமீன் கையெழுத்து இதுலையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஜம்முன்னு இருக்கிறீங்க. ஆகையினால அவளுக்கு போய் நீங்கள் போய் ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டு வச்சீங்கன்னு சொன்னால் அந்த கடன் நீ தான் கட்ட வேண்டியிருக்கும். அது ஒரு 2 வருஷம் ஆகும். 2 வருஷம் கழித்து அவங்க அதால் கட்ட முடியாது போயிடும். அது நீங்கள் தான் கட்ட வேண்டியிருக்கும். அதனால் இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. செலவு, அதாவது 1க்கு 10 செலவு செஞ்சிருங்க, அதோடு முடிச்சுக்கங்க. இது உங்களுக்கு இப்போவே நான் கொடுக்கக்கூடிய ஒரு இலவச ஆலோசனை, அவ்வளோதான். அடுத்தபடியாக 3, 8க்கு உடைய செவ்வாய் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறார். இவரும் அந்த 8க்குடைய 9ல் போய் உட்கார்ந்தா தோப்பனார் வர்க்கத்தில் சில கஷ்ட நஷ்டங்கள் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். மனக்கசப்புகள் கூட ஏற்பட்டு விடும். இந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையினால்தான் எல்லாமே கசப்புகள் ஏற்படும். அதை சாதுரியமாக நீங்கள் அமைத்து அதை வெளியேறி விடுவது நல்லது. 3 குடையவன் 9ஆம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னால் பங்காளிகளுக்குள்ள பல சிக்கல்கள் குழப்பங்கள் வரும். உங்களுக்குள்ளேயே உங்களுடைய பங்காளிகள் உங்களிடையே கையாடல் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகின்றது. கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா அந்த பங்காளிகளாலும் பிரச்சனைகள் பயங்கரமாக இருக்கு. இது அவரை நம்பி இவர் அப்படின்னா இவரை நம்பி அவர் அப்படிங்கிற கணக்கில் கடைசியில் வந்து மொத்தத்தில் காலவாரி விடக்கூடிய கட்டம். அதை விட நண்பர்கள் உங்களுக்கு எப்போதுமே உதவிகரமாக இருப்பார்கள். இதனால் உங்களுடைய மனம் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு போகுது. அதனால எப்பவுமே உஷாராகிக் கொள்வது நல்லது. 4, 7க்கு அதிபதி ஆகிய குரு பகவான் அவர் 9ஆம் இடத்துல இருக்கிறார். 4 குடையவன் 9ஆம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா தாயாருக்கு வந்து தாய் வர்க்கம் வந்து கொஞ்சம் சிறப்பாகத்தான் இருக்கும். 4ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அவர் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றவர் தான். அவர் இருக்கிறது தப்பு இல்லை. தாய் வர்க்கத்தாரிடையே வந்து இருந்த மனக்கசப்புகள் விலகிடும். அதே தாய் வழி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு உற்சாகம் மிகுந்து காணப்படும். நிலப்புலன்கள், சொந்த வீடு வாசல் இவைகள்ல எல்லாம் நல்ல அறிகுறிகள் காணப்படுகின்றது. இந்த கட்டடம் கட்டணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் கட்டட அமைப்பை தொடங்கலாம். அது வந்து நல்ல அருமையான கட்டமாக இருக்கின்றது. அதே போல் வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து புதிய கார் வாங்கக்கூடிய யோகம், புதிய டூ வீலர் இவைகள்லாம் புதுசாக வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. இந்த பஸ்ஸு லாரி வாங்கக்கூடிய நேர்களை வந்து லோனில் வாங்கி போடக்கூடணும்னு நினச்சிங்கன்னா இப்போ வந்து அரசு சம்பந்தப்பட்ட அனுகூலம் நல்லா இருக்குது. ஆகையினால இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தொழிலுக்காக வாங்கி கடன் வாங்குவது தப்பில்லை. இதை வாங்கி செய்யலாம். நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக விளங்கும். 7 கூடைய 9 இருக்கின்ற காரணத்தினால மனைவி வழிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல எதிர்பார்ப்புகள் இருக்கின்றது. மிகுந்த உபகாரமாக இருப்பாங்க. பெண்ணு கொடுத்த மாமனார் மாமியாரெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்க அந்த உங்களுடைய மனைவியினுடைய உடன் பிறந்தவர்கள் மூலமாக சில மனக்கசப்புகள் ஏற்கனவே இருந்துச்சு. இந்த காலகட்டத்தில் அது தீர்ந்து போகக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கால தாமசம் ஆகும். 5, 6 அதிபதி ஆகிய சனி பகவான் 6ஆம் இடத்துல ஜம்முன்னு இருக்கிறார். இது வந்து ரொம்ப யோகமான கட்டம். அதாவது ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறிய சனி வக்கரம் அடைந்து சூனியமான காரணத்தினால பருத்தி புடவையா காய்ச்சி புடவை கையில் கிடைச்சது போல உங்களுக்கு அருமையான காலகட்டம். பிள்ளைகளால் பெருமையும், கடன் காட்சிகள் விலகக்கூடிய கட்டம், நோய் நொடிகள் விலகி ஆரோக்கியம் பெறக்கூடிய கட்டமாக அமைந்திருக்கின்றது. ஆக இந்த மாதம் உங்களுக்கு கன்னிராசியிலே பிறந்த உங்களுக்கு மிகுந்த ஆனந்தத்தை, கிட்டத்தட்ட 99% யோகம், ஒரே 1% அது ஒரு சில காரணங்களால் அதையும் நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா 100க்கு 100 யோகமாக விளங்குவீர்கள். இது பெண்களுக்கு உண்டான சிறப்பு பலன்கள் என்னன்னு பார்ப்போம். கன்னி ராசியிலே பிறந்த பெண்களுக்கு, கன்னி ராசியில பிறந்த பெண்களுக்கு வந்து பொதுவாக சொன்னா சொன்னபடி இருக்கணும். அதுதான் அவங்களுடைய முதல் வாக்கியமே. அதுதான், எதை சொன்னாலும் சொன்னது கரெக்டாக காப்பாற்றப்படணும். நாளைக்கு தாரேன் அப்படின்னா நாளைக்கு கொடுத்துடணும்.
கொடுக்காட்டி சுள்ளுன்னு கோபம் வந்துடும். அப்படிப்பட்ட குண இயல்பு பெண்களுக்கு இயல்பாக அமைஞ்சிருக்கும். உங்களுக்கு கன்னி ராசியிலே பிறந்த பெண்களுக்கு உங்களைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றியாச்சுன்னு சொன்னால் நீங்கள் கேட்டதை அள்ளி கொடுக்கக்கூடிய நபர். அப்படிப்பட்ட தன்மையும் உங்கள்கிட்ட உண்டு. அதாவது முசுறு குணம் கொஞ்சம் இருக்கும். அதே சமயத்தில் முசுறு குணம் 20%னா நல்ல குணம் 80% வச்சுருப்பீங்க. அந்த முசுறு குணம் என்பது வந்து சொன்னா சொன்னபடி நடக்காத கட்டத்தில் பெத்த தாயாகவே இருந்தால் கூட அப்புறமா உனக்கு 100 ரூபா கொடுமா, அப்புறமா தாரி ஒரு மணி நேரம் கழிச்சு அப்படின்னா அந்த ஒரு மணி நேரம் கழிச்சு கொண்டு வந்து கொடுத்துடணும். அது கொடுத்துட்டு பிறகு ஒரு 500 கேளுங்க 1000 கேளுங்க கொடுத்துருவாங்க. அந்த ஒரு மணி நேரம் கழிச்சு கொடுக்காட்டி என்னம்மா ஒரு மணி நேரம் கழிச்சு கொடுக்குறேன்னு சொன்னி என்னம்மா ஆச்சு கூசாமல் கேட்பாங்க. பெத்ததாயாக இருந்தாலும் கூசாமல் கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து பஞ்சுவாலிட்டிங்கிறது ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அதுதான் கன்னி ராசியில் பிறந்த பெண்கள். இவங்க வந்து பொதுவாக உங்களுடைய அழகும் சாதுரியமும் கூட அறிவும் சேர்ந்து புத்திசாலித்தனமும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பெண்கள் தான் கன்னி ராசி பெண்கள். இந்த கன்னி ராசியிலே பிறந்த பெண்களுக்கு ராசியிலே அமர்ந்த கேது வந்து அடிக்கடி உடல் உபாதையை கொடுத்துக்கிட்டு வந்தார். குறிப்பாக மறைவிடங்களில் உடலின் உட்பாகங்களில் வந்து கேஸ் ட்ரபிளாலேயோ அது வேற ஏதோ ஒரு காரணங்களால் நெஞ்சு அடைக்கிறது போலையும் இல்லை வயிறு குத்துறது போலையும் அல்லைங்கில் மாச சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரியில்லாமல் ஒரு குறிப்பிட்ட நாள் என்று அறிய முடியாத கணக்கில் ஓடிக்கொண்டிருந்த உங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து அது கொஞ்சம் சீரான போக்காக தொடங்கிவிடும். அதாவது மறைந்திருந்து தாக்கிய கயவர்கள் இப்பொழுது நேருக்கு நேர தாக்கக்கூடிய வகையில் வரும்பொழுது நீங்கள் அதுக்கு தகுந்தபடி பதிலடி கொடுக்கக்கூடியதாக அமைந்து விடுகின்றது. ஆக இந்த மாதத்தில் வந்து எதையுமே வெற்றி கொண்டு சாதித்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பு பெண்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கின்றது. எப்பேற்பட்ட கெட்டிக்காரனாக இருந்தாலும் கன்னிராசிக்காரரிடம் மண்டியிட்டு தீர வேண்டும் என்பது வந்து இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தினுடைய அடித்தளமே அப்படித்தான் இருக்குது. பெண்களை பொறுத்த மட்டும் எதையும் சாதித்து காட்டக்கூடிய வல்லவர்களாக இப்பொழுது திகழக்கூடிய ஒரு காலகட்டம். ராசியிலே அமர்ந்திருக்கின்ற கேதுவை அழுத்தமான பார்வையால குரு பார்க்கின்ற காரணத்தினால் இதுக்கு அடிப்படை பலம் எங்க இருக்குதுன்னு சொன்னா உங்களுடைய நண்பர்களாலும் கணவனாலும். இந்த கணவனால் இப்ப உங்க கணவனுக்கும் மனைவிக்கும் 1008 பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் பேசிக்கில் வந்து கணவனை எந்த காரணத்துக்கும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. கணவரை பற்றி ஏதாவது தப்பாக பேசுனா அடிக்கவே ஓடி போயிடுவீங்க, ஓங்கிடுவீங்க கையை டம்முன்னு. அந்த மாதிரி அடித்தளத்தில் வந்து கணவன் மீது அதிக பற்று பாசம் நிறைய வச்சுருப்பீங்க. பட்சம் வெளியில் கொஞ்சம் கூட காட்ட மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு மங்குனி அவன் அந்த மாதிரி அதை அந்த மாதிரி கிராமத்தில் சொல்லுவாங்க மங்குண்ணி அப்படிம்பாங்க. அதாவது மனசில் வச்சிருக்கிற பாசத்தை வெளியே காட்ட மாட்டாங்க. அது குறிப்பிட்ட கட்டம் வரும்போது படக்குன்னு கோபம் வந்துடும். அந்த கோபத்தில் மற்றவங்க சின்னாபின்னமாக போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு கன்னிராசி பெண்களுக்கு இயல்பாக இருக்கும். ஆக ராசியிலே அமர்ந்த கேதுவை இந்த குரு உள்ளார்ந்த பார்வையாக அழுத்தம் திருத்தமாக பார்க்கறதுனால இந்த சில சங்கடங்கள், குழப்பங்கள், மனவேதனைகள் எல்லாம் பறந்து போகக்கூடிய காலகட்டம் இந்த மாதம்.
அடுத்தபடியாக ராசி நாயகனும் 11ஆம் இடத்துல இருக்கார். நீங்கள் அரசு தரப்பில் என்னென்ன பணிகள் முடங்கி இருந்துச்சோ உங்களுக்கு அவைகள்லாம் வெற்றிகரமாக கொண்டு வந்து சேர்க்கும் இந்த மாதம். இதுக்கு ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. சில சமயங்களில் ஒரு காரியத்தை முன்னிட்டு அரசாங்க உத்தரவுக்காக காத்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயமாக நல்ல பதில் கிடைக்கும். உங்களுக்கு சந்தோஷப்படுத்தக்கூடிய உத்தரவாக வந்து சேரும். அடுத்து 10 கூடையவன் 11ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால எந்த காரியத்தையும் சாமர்த்தியமாக நகர்த்தி செய்வதில் வல்லவர். அடித்தளத்திலேயே இப்போதைக்கு 10ஆம் இடத்துக்காரன் 11லையும் 11க்குரியவன் 10லையும் இருக்கிறார். பரிவர்த்தனை ராஜயோகம், பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தது போல, என் தங்கச்சி நீ கட்டிக்கோ, உன் தங்கச்சி நான் கட்டிக்கிடுறேன் அப்படிங்கிறது போல, பொண்ணு கொடுத்து கொண்டாமாத்து சம்பந்தம்னு சொல்லுவாங்க. அதுபோல பரிவர்த்தனை ராஜயோகம் என்ற ஒரு கணக்கு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கும் உத்தியோகத்தினுடைய அடிப்படையில் வந்து சில முன்னேற்ற பதவி தேடி வரும். உங்களுடைய திறமை இப்பொழுது முழுமையாக வெளிப்படக்கூடிய காலகட்டம். மேலதிகாரி என்ன, கம்பெனி முதலாளியே நேரடியாக வந்து பாராட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இப்பொழுது திகழ்கின்றது. அதே போல தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து மற்ற கம்பெனிகளை விட உங்களுடைய பங்கு முழு மூச்சோடு முன்னேறி காட்டக்கூடியதாக அமைந்து வெற்றி நடை போடக்கூடியதாக அமையும். மார்க்கெட்டில் வந்து நீங்கள் ஒன்றாம் நம்பராக விளங்க போகின்றீர்கள் இந்த மாசத்திலிருந்து. நிச்சயமாக ஆகஸ்ட் 30க்குள்ள உங்களுடைய கம்பெனியின் தரம் முதல் தரமாக வந்து நிற்கும். அப்படிப்பட்டதாக இருக்கின்றது. 12 கூடைய சூரியன் 11ல இருக்கின்ற காரணத்தினால அரசாங்க சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்டுகள் வந்து பெண்கள் பேரில் நீங்கள் வச்சிருப்பீங்கன்னு சொன்ன, உங்கள் பேரில் வச்சிருக்கிறீங்க, கன்னிராசியில் பிறந்த பெண்கள் அரசாங்க கான்ட்ராக்டு எடுக்க முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். மற்றவங்கள்லாம் கொஞ்சம் சிரமப்பட்டு வெற்றி பெறுறாங்கன்னா நீங்கள் ஈஸியாக தட்டி போயிடுவீங்க. இந்த ஒப்பந்தங்கள்லாம் ஈஸியாக உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த மாதத்தில் அப்படி இருக்குது. 2, 9க்குரிய சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால இந்த கணவனுடைய தோப்பனார், கணவனுடைய அதாவது உங்களுடைய மாமனார் வர்க்கத்தில் வந்து சில எதிர்பாராத சில சிரமங்கள் அவங்க சந்திப்பாங்கன்னு இருக்குது. அதில் நீங்கள் மூக்கு நுழைக்காமல் இருந்துக்கிறது நல்லது. 3, 8க்கு அதிபதியாகிய செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறார். உங்கள் தோப்பனார் வகையிலையும் கூட அது குருவோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால உங்கள் தோப்பனார் வகையில் வந்து எதிர்பாராத ஒரு தன வரவு உங்களுக்கு வந்து சேரும். அது அது பாக்கியாகவே இருந்துகிட்டு இருந்துச்சு. அது வரமாட்டேன் அப்படிங்கிற கணக்கில் இருந்துச்சு. அதான் எதிரி. அந்த வரமாட்டேன் என்பது எதிரியாக இருந்து தேங்கி கிடந்தது. அது இப்போ குருவோட சேர்ந்ததுனால தேடி வந்துடும். 4, 7க்கு அதிபதியாகிய குரு பகவான் 9ஆம் இடத்துல செவ்வாயோடு கூடி இருக்கின்ற காரணத்தினாலே மங்கள பொருட்கள் அதிகமாக நீங்கள் வாங்கி சேமிக்கக்கூடிய காலகட்டம். மங்கள பொருட்கள்னா தங்க காசுகள் அப்படி வச்சுக்கலாம். தங்க நாணயங்கள், தங்க காசுகள், பொன் ஆபரணங்கள், நவரத்தனங்கள் இவைகள்லாம் உங்களுக்கு இந்த மாசத்துல கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் சொத்து சுகங்கள், வீடு, வாசல், தோட்டம், துறவு இவைகள்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கட்டாயம் இந்த மாசத்துல கிடைக்கும்.
5 6 அதிபதியாகிய சனி 6ஆம் இடத்துல இருந்த போதிலும் கூட பிள்ளைகளால் உங்களுக்கு சிரமங்கள் குறைகின்றது. பிள்ளைகளுக்கு தகுந்த சில மாற்றங்களை வந்து நீங்கள் கொண்டு வந்து சேர்ப்பீங்க. பூர்வ புண்ணிய வகையில் இருந்த குழப்பங்கள் விலகிவிடும். இருந்தாலும் 6ல் சனி என்பது பெற்ற தாயோடு கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்படக்கூடிய ஒரு கட்டம். அதாவது நாலுக்குடையவன் 4ஆம் இடத்திற்கு 6ஆம் இடத்திலும், 4ஆம் இடத்திற்கு 3ஆம் இடத்துல சனி உலாவுகின்ற காரணத்தினால தாயாரோடு கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்பட்டு விலகும். அது விலகிரும், பயப்பட வேண்டியதில்லை. மற்றபடி எல்லா வகையிலும் இந்த கன்னி ராசியிலே பிறந்த பெண்களுக்கு மிகவும் அருமையான ஒரு காலகட்டம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குகின்றது. இந்த மாதம் மிகச்சிறப்பான ஒரு மாதமாக அமைகின்றது. எனினும் இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு சில காரியத்தை செய்ய வேண்டும். ஏற்கனவே ஆகஸ்ட் மாசத்துல வந்து என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யப்படாது அப்படிங்கிறத ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். அதனை கொஞ்சம் அதில் உள்ள தேதிகளில் கூட நான் குறிப்பிட்ட தேதியை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஆகஸ்ட் 1, 3, 7, 8, 13, 16, 19, 22, 24, 26, 31 இந்த தேதிகளில் நான் என்ன குறிப்பிட்டிருக்கிறேனோ அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி செயல்படுவது நல்லது. மேலும் ஸ்ரீராம ஜெயம் அந்த மந்திரத்தை 7, அதாவது 477 தடவை, 477 அந்த ஃபிகர் 477 தடவை ஒரு நோட் புக்கில் எழுதிண்டே வாங்க. எழுதி அருகாமையில் உள்ள பெருமாள் கோயிலில் போய் உங்களுக்கு எப்போ சமர்ப்பிக்க முடியுமோ, அதாவது ஆவணி மாதத்திற்கு பின் வரக்கூடிய காலங்களில் அதை எப்போ கொண்டு போய் சேர்க்க முடியுமோ சேர்த்துருங்க. அது உங்களுடைய கோரிக்கை, என்ன கோரிக்கையோ அந்த கோரிக்கை நிறைவேறும். இது மிக முக்கியமான ஒரு தகவல். இதுக்குண்டான சூட்சுமங்களை வந்து நான் விளக்கணும்னு சொன்னால் 2 மணி நேரம் ஆகும். அதனால் நான் 477 என்பதை மனசில் வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் கன்னி ராசி என்ற காரணத்தினால ஓம் சக்தி அப்படின்னு 477 தடவை எழுதலாம். அதை வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வந்து சமர்ப்பணம் செய்யணும். ஓம் ஸ்ரீ நமோ நாராயணாய அப்படிங்கிறதையும் எழுதலாம். அதை விட சிறந்த சுருக்கமாக எழுதுறது வந்து ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு எழுதுனீங்கன்னு சொன்னால், ஓம் சக்தி என்பது தனி, அது வந்து நீங்கள் செலுத்த வேண்டியது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் செலுத்துங்க. அது உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக நிறைவடையும். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு தனக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினச்சி எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக, ஒரு உதாரணம் சொல்கிறேன், கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு திருமணம் முடிய வேண்டும், ரொம்ப நாளாக திருமணம் தடையாக இருக்குது எனக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அந்த இதை எழுதி கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா சேர்த்த ஒரு 3 மாதம் நல்ல தகவல் வந்துடும். இப்படி உங்களுடைய கோரிக்கை எதுவோ அந்த கோரிக்கை மனசில் நினச்சி உண்டு ஓம் சக்தி அப்படிங்கிறது 477 தடவை, ஓம் ஸ்ரீராமஜெயம் என்பதை 477 தடவை, ஓம் சக்தி என்பதை வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த ஸ்ரீராமஜெயம் என்பதை வந்து பெருமாள் கோவில் எங்கு அருகாமையில் இருக்கிறதோ ஆஞ்சநேயர் உள்ள பெருமாள் கோயிலில் கொண்டு போய் சேர்த்துருங்க. இது வந்து உங்களுடைய கோரிக்கை நீங்கள் கொண்டு போய் சேர்த்த ஒரு 3 மாத காலத்தில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.